ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த நல்ல ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய எளிமையான யோக முத்திரைகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தெளிந்த சிந்தனை இருக்கணும், எண்ணத்தில் தெளிவு வேண்டும். அந்த தெளிந்த சிந்தனை இருக்கணும் அப்படின்னா புத்திபூர்வமான ஒரு வாழ்க்கை, புத்திபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழணும்னா நம்ம உடம்புல பஞ்சபூதத்தில் அந்த காற்றினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அப்போ நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருந்தால்தான் நம்ம உடல் முழுக்க இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும், மூச்சோட்டம் நன்றாக இருக்கும், வெப்ப ஓட்டம் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வலது பக்க இடது பக்க லங்ஸினுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். இந்த லங்ஸ் நன்றாக இயங்குவதற்கு கடினமான ஆசனங்களை மாணவர்களுக்கு கொடுக்கல. உட்கட்டாசனம், பரிபூரண உட்கட்டாசனம். இந்த ஆசனங்களை செய்யும் பொழுதே அவர்களுக்கு கால் பாத வலி வராது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுக்கனால வலது பக்க இடது பக்க லங்ஸில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் எல்லாம் வெளியே போயிடும். நல்ல காற்றை உள்வாங்குவதற்கு லங்ஸ் தயாராகிவிடும். அப்போ நம்ம உடல் முழுக்க பிராணசக்தி எல்லா உறுப்புகளுக்கும், குறிப்பாக மூளை மூளை செல்களுக்கு நன்றாக இயங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கணும். அது நன்றாக இருந்தால்தான் நமக்கு சிந்தனை தெளிவு ஏற்படும். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைத்தால்தான் நாம் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சில மாணவர்களுக்கு அந்த சோம்பல் உற்சாகமின்மை இருக்கின்றது. அனைத்து மாணவர்களும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எண்ணத்தில் தெளிவு, சிந்தனையில் தெளிவு, உற்சாகத்தோடும் சுறுசுறுப்பாகவும் நுரையீரலுடைய இயக்கமும் நன்றாக இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பாற்றலை பெற்றும் வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது உட்கட்டாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து நின்றுக்கிடணும். கைகளை பக்கவாட்டில் வச்சுருக்காங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மனசுனால் வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுருக்காங்க. கைகளை முன்னாடி ஒன் ஃபீட் வச்சுக்கோங்க. மெதுவாக ஒரு சேரில் உட்கார மாதிரி ஸ்லோவாக வாங்க. Normal breathing. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நேராக வந்துக்கோங்க. கைகளை பொறுமையாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் கண்களை மூடி ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஒன் ஃபீட் கேப்பில் மெதுவாக கீழே வாங்க. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ காலை ஒரு டூ ஃபீட் அகட்டிக்கோங்க, ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. இப்போ காலை அகட்டிய நிலையில் இந்த உட்கட்டாசனம் பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கீழே வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. காலை இன்னும் ஒரு ஒன் ஃபீட் உள்ளே வச்சுக்கோங்க. அவ்வளோக்கு இன்னும் கொஞ்சம் ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க, லைட்டாக போதும். ஆ கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கீழே வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பூரண உட்கட்ட ஆசனம் பண்ண போகிறாங்க. கைகளை கும்பிட்ட நிலையில் காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. போதும். மெதுவாக ஸ்லோவாக கீழே வர பாருங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இந்த பூரண உட்கட்டாசனம் அவசரப்படாமல் நிதானமாக பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை கும்பிட்டுக்கோங்க. கும்பிட்ட நிலையில் மெதுவாக கீழே வாங்க. பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட். இப்போ ரெண்டு கால் சேர்த்த நிலையில் உட்கட்டாசனம் மீண்டும் ஒரு ட்ரிப் பண்ணுறாங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ஒரு சேரில் உட்கார மாதிரி ஸ்லோவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கீழே வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ பூரண உட்கட்டாசனம் பண்ண போகிறாங்க. கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக பொறுமையாக கிளவாங்க. பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அமர்ந்த நிலையில் இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களே, இப்போ மாணவ பருவத்திலே நிறைய மாணவர்களுக்கு சுகர் அந்த பள்ளி பருவத்திலே வருகின்றது. அது வராமல் இருப்பதற்கு பள்ளி பருவத்திலே நம்ம இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். முதல் முத்திரை வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ சுண்டு விரல் பெருவிரல் நுனி அணைச்சிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பேங்க்ரியாஸ் மிகச் சிறப்பாக நன்றாக சக்தி பற்றி இயங்கும். சுகர் அப்படிங்கிறது மாணவ பருவத்திலேயே அவர்களுக்கு வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படியே பின்னாடி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளடங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இது மாணவர்களுக்கு சுகரையும் வராமல் பாதுகாக்கக்கூடியது. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். நிறைய மாணவர்களுக்கு தோள்பட்டை வலி ஏற்படும், வலது பக்கம் இடது பக்கம். அந்த தோள்பட்டை வலி வராமலும் பாதுகாக்கப்படுகின்றது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு முத்திரையும் வஜிராசனத்தில் பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வஜிராசனம் ஈஸியாக வந்துடும். இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். ரெண்டு கைகள் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். முதல் முத்திரையாக வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, கண்களை மூடி ரெண்டு நாசி வழியாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசி வழியாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி மணிபூரக மையம், வயிற்று உள் பகுதி, மணிபூரக சக்கரம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். சிறுகுடல், பெருங்குடல், பேங்கிரியாஸ் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு இரண்டு நிமிடம் உங்களது உணர்வை அந்த இடத்திலே தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய மாணவர்கள் அந்த உடலுக்கும் மனதிற்கும் பயிற்சி கொடுக்காமல் உணவிலும் ஒழுக்கமில்லாத நிலை இருக்கின்ற காரணத்தினால் மாணவ பருவத்திலேயே அந்த சுகர் அப்படிங்கிறது வந்து விடுகின்றது. அது வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் அந்த பயிற்சி. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், மூச்சோட்ட மண்டலங்கள் நன்றாக இயங்கும், பேங்க்ரியாஸ் மிகச் சிறப்பாக இயங்கும், கால் பாத வீக்கம், பாத எரிச்சல் வராது, நுரையீரல் இயக்கமும் மிகச் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த எளிமையான யோகா முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.